ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்தில் இருந்து. பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அதாவது பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, மாப்பிள்ளனுக்கு மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்க்குறாங்க. இந்த மாதிரி பார்க்கும்போது ஜோசியர்கிட்ட ஜோசியர்கிட்ட போவாங்க ஜாதக அமைப்பு பார்க்க. ஜாதகம் ரெண்டு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ஜாதகம் செட் ஆகுதான்னு பாருங்கள், எத்தனை பொருத்தம் இருக்குது அப்படின்னு பார்க்க போவாங்க. ஜோசியரும் நட்சத்திர பொருத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லுவார். அதில் ஒரு ரகசியம் எப்போதும் நீங்கள் பார்த்துங்க. என்ன தான் பொருத்தம் இருந்தாலும் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்ல கடைசி காலம் வரைக்கும். அந்த மாதிரி அவங்களோட ரெண்டு பேர் ஜோ ரெண்டு பேரோட ஜாதகத்துலேயும் பாருங்கள், லக்கணாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்காருன்னு. இந்த மாதிரி ரெண்டு பேரோட ஜாதகத்துலேயும் லக்கணாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சால் கண்டிப்பாக அவங்கள சேர்க்காதீங்க அந்த ஜாதகத்தை. அதுலேயும் இந்த கல்யாணம் பண்ணுற டயத்தில் எப்படியாச்சும் அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஜோசியர் சொன்னால் கூட பரவாயில்ல அதெல்லாம் மறைச்சி கல்யாணத்தை பண்ணுவோம் அப்படின்னு ஏதோ ஒரு தரப்பில் சொல்லிடுவாங்க, பொண்ணு தரப்புலையோ மாப்பிள்ளை தரப்புலையோ. பட் அது அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையே சூன்யமாகிடும். என்ன காரணம்னா ரெண்டு பேரோட லக்கணாதிபதியும் ரெண்டு ஜாதகத்துலேயும் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருச்சுன்னா அவங்க வாழ்க்கை நரகம்தான். இது கூட எப்படியாச்சும் சமாளித்து வாழ்ந்துடலாம், ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வாழ்ந்துடலான்னு வச்சுக்கோங்க. அதை விட ஒரு பெரிய கொடுமையான அமைப்பு ஜாதகத்தில் இருக்கும், அதையும் நல்லா உற்று கவனிங்க. இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் லக்கணாதிபதி மறைஞ்சி ஆறுக்குடையவர் லக்கணத்தில் உட்காந்துட்டாருன்னா அவர் வேறு எந்த ஸ்தானத்துக்கு அதிபதி அதிபதியாக இருந்தாலுமே கூட அவர் ஆறாம் பாவத்துக்கு அதிபதியாக ஆகிட்டாருன்னா அவர் லக்கணத்தில் உட்காந்தா உங்கள் வாழ்க்கை நரகத்தில் தெரிஞ்சே தள்ளிவிட போகிறாங்க அப்படின்னு அர்த்தம் ஜோசியர். இது ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி இருந்தால் தான். இதில் யாருக்கோ ஒரு ஜாதகருக்கு இந்த மாதிரி இருந்து ஒரு ஜாதகருக்கு இந்த மாதிரி அமைப்பு இல்லாமல் நல்லபடியாக இருந்தால் தாராளமாக அவங்கள சேர்க்கலாம். ஏன்னா ஒருத்தருக்கு இருந்துட்டால் கூட அவர் எப்படியாச்சும் வாழ்க்கையில் முன்னேறி வருவார். யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து வந்துடுவாங்க, பெரிய லெவலுக்கு வரலைனாலும் அவங்க வாழ்க்கையை பரிபூரணமாக பரிபூர்ணமாக வாழ்ந்துருவாங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை அதில் பாதாளத்தில் தெரிஞ்சே தள்ளி விடுற கதை தான். இதை தான் பாலுங்கிணத்துல தள்ளி விட்டியா அப்படிம்பாங்க. அதுவும் இந்த இளஞ்சோடிங்க, அதுவும் காதல் பண்ணி இருந்தால் இல்லை எனக்கு அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேம்பாங்க, அவனும் இல்லை இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேம்பாங்க. பட்டு கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க படுற வேதனை நம்மளால் பார்க்கவே முடியாது, அவ்வளோ கொடுமையாக இருக்கும். அதுக்காக ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சால் கூட கடைசி வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி வாழ்ந்துக்குங்க. இந்த அமைப்பு இருந்ததுன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க, இது உங்கள் வாழ்க்கையை சூன்யமாக்கிரும். இந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் அமைப்பு இருந்தால் கடைசி காலம் வரைக்குமே ஒருத்தர் ஒருத்தர் சண்டை, வரவு எட்டனா செலவு பத்தனா, நோய் நொடி, இப்படி ஒன்று மாற்றி ஒன்று உங்கள் குடும்பத்தை சின்ன பின்னமாக்கிரும். அதனால் சிந்தித்து செயல்படுங்க. ஜாதகத்தை துல்லியமாக பார்த்து ரெண்டு பேருக்கும் இணை இணையுமான்னு பார்த்து இணைச்சிங்க. இந்த மாதிரி ஜாதகம் அமைப்பு இருந்தால் தயவு செஞ்சு இருவரையும் இணைக்காதீங்க ஜாதக ரீதியாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.